ஓ, அதால் பயப்படாமல் வரலாம்னு சொன்னவர் எங்கள் அம்மா. அடுத்தது ம்
ஓகே, நாங்கள் இப்போ என்னத்தில் போகிறோம்? தட்டு வேனில் போகிறோம். ஒருக்கா கொடுத்துட்டு போய் நாலு தரம் பறிக்கும்.
எல்லாம்.
பதினோரு பேர் அப்படி சொன்னவே.
ஓ,
ஆ கவனம் கவனம்.
ஓகே, நாங்கள் இப்போ என்னத்தில் போகிறோம்? தட்டு வேனில் போகிறோம். ஆ வேன் சத்தம் கேட்கும், கடன் கடன் கடன்.
தலை சுத்தம்.
நவுனா தலை சுத்தும்.
அப்போ நல்லா தான் நம்ம எவ்வளோ காலமாக பின் முதுகு பார்க்காம இருக்கிறோம். ஏன்னா இருக்கேன் நீங்கள் கொடுத்து வச்சுருங்க, முதுகெல்லாம் பார்க்கலாம். அவன் தலை சுற்றுறேன். மேலே இருந்து கீழே எடுங்க.
எங்க டிக்கெட் டிக்கெட் கீழே இருந்து அது முதல் உங்களோட அடுத்தது ஒவ்வொரு ஆளாக இறங்குங்க. எங்கள் அம்மா.
ஆக்களத்தில் ஆக்களத்தில் எண்ணி எடுங்க.
அடுத்தது சனத்தை பார்த்தீங்களோ? ஆ, மேலேருந்து பார்க்கணும் உங்களை வடிவாக இருக்கு என்ன? ம், மேலேருந்து பார்த்தீங்களா இடங்கள் எப்படி இருக்குண்டு? ஓ,
கேம் விளையாடுறதெல்லாம் இருக்கு.
ஆடா கேம் அந்த பக்கம் அதே பக்கம் பார்த்து வரும். அதையும் சும்மா அப்படியே பார்த்துட்டு போவோம். கேம் விளையாடுற எல்லாமே இருக்கு போல. சும்மா பார்ப்போம் போயிட்டு
கேம் விளையாடுவாங்க. எல்லாரும் கேம் விளையாடுவாங்க.
விளையாட சும்மா பார்ப்போம்.
மக்களை மக்களை பொம்மை எங்க ஆனால் எங்கடை இல்லை.
இது உங்களோட உங்களோட நாட்டில் கூட இந்த விளையாட்டு இருக்குன்னு சிஸ்டம். இது அந்த இதை விட்டு கொண்டு எடுக்க செட்டப் என்ன அது?
இந்த காயின்ஸ் எடுக்கணும் நினைக்கிறேன். காயின்
ஆ, அவங்கள்ட்ட வாங்கணும் போல கோயின்ஸ். ஆ, இங்கே இதெல்லாமே இருக்குது. கோவம் வந்து அடித்து காட்டுறது, வெயிட் வரும் அடித்து காட்டினா கோவம் வந்தா.
இதில் அடிக்கும், இதில் அடிக்கும்.
ஓ, அதே மாதிரி பைக் இருக்குது. இது என்ன மிஷின்?
இதாவது விளையாடுறதுக்கு காயின்ஸ் எடுக்கணும்.
கோயின்ஸ் எடுக்கிறது. ஆ, right right. இது பைக், இதுலேயும் டிஸ்பிளே இருக்குது போல். ஓ, டிஸ்பிளே இருக்குது இதுலேயும்.
இல்லாத அதுக்குள்ளே காயின்ஸை போட்டு விட வேண்டிய எங்கேயாவது இங்கே இருக்கும் போடுறது.
போட வேண்டிய சின்ன பிள்ளை வந்து விளையாட போகுது. ஆ ரைட், விளையாடி பார்க்கட்டும்.
நூறுரூவா இருக்கு.
ஓ விளையாடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தம்பி வந்து கொயின்ஸ் எடுத்து விளையாட போறார். முதல் இன்றைக்கு ஒரு பத்து பொம்மை தூக்கணுமே. அடுத்தது அடுத்த சின்ன பிள்ளையும் கொயின்ஸ் போடப்படுது.
நீங்கள் விளையாடுறீங்க, நாங்கள் விளையாடுங்க. நாங்கள்
இந்தா.
நான் விளையாடுறேன்.
ஓ my, இவ்வளவு தான் படம் முடிஞ்சு உறக்காத நாக்குமே.
அது ஆ ஓ
அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் தான் போகணும்.
எங்க எது விளையாடுறோம்?
அதுக்கு
அது வாய்ப்பு வராது. நான் வாய்ப்பான் பிழைப்பேன்.
இது அமர்த்து.
விடக்கூடாது, விடக்கூடாது. ரைட் ரைட் பிடி. ஐயோ,
அது
கையை கட்டினது வாய் கட்டையிலையே.
காலத்தான் கால் பிடி விடையில.
ஓ
அது ஆயிரத்துல ஒன்று தான் மத்தியில்.
அதுதான் அதுதான்.
ஓ, வயது நாங்கள் குடி வாங்க குடிப்போம்.
விளையாடி கலாச்சி போனீங்களாக்குமே.
நீங்க விளையாட முடியாது.
அக்கா அக்கா எதுவும் பண்ண அந்த கோவம் வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். கோவம் என்றால் அடித்தா வெயிட் வரும். எவ்வளோ கோவம் இருக்கணும் உங்களுக்கு? யாரில் கோவம் இருக்கும் என்றால் அடிக்கலாம்.
பெரிய விளையாட போறீங்க, விளையாட இல்லையே.
இது என்ன இது நோமலா அடிக்கிறது என்ன?
அடிக்கு
அடித்தா அந்த எவ்வளோ கோசண்டு காட்டும் போயிட்டு. எவ்வளோ அந்த வடிவாக இருக்குன்னு சொல்லி. எது எது? ஓ ஆனால் இது வந்து பாஸ்கெட் பால் இங்கே இருக்குது. என்ன ப்ரைஸ் இது? ஓம் போல. இது வந்து பாஸ்கெட் போ போட்டால் வின் பண்ணுற அப்படின்னு.
வேற நூறு வேற நூறு.
பிள்ளைங்களே வேறு நூறுரூவா இல்லையா? போ இது எடுக்காதாமோ? ஆ ஆ டெல்லி ஒரு நூறுரூவா. ம் இதில் பாருங்கோ, இடத்துல காசை போட்டால் இந்தியாவில் வந்து நாங்கள் ஒவ்வொரு பொம்மையாக இதை வந்து செலக்ட் பண்ணி எடுக்கலாம். ஒரு கேம் மாதிரி வச்சிருக்கணும். இதில் ஒரு கோயினுக்கு ஒரு கேம் தானா, ஒரு டைம் தானா.
தம்பி.
அவர் போகிற பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு படம் பார்க்க வந்து நாங்கள் படம் பார்க்க வந்த இடத்துல படம் வந்து ஏழு அரைக்கு தான் படம் துவங்குமாம். இருபது நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நாங்கள்
பபிள் கையில என்ன இதுல இருக்கு?
தோப்பில் பார்த்து
எங்கே இடம் தர்றீங்க? இது ஒன்று தான் பிரியா கிடக்காக்குமே. அங்கே பக்கத்து மேசையில் கதிரையில் ஆட்டையை போட்டால் சரி.
நான் டீ தானே குடிக்க அப்புறம் இந்தாங்கப்பா.
ரைட் சரி, காணும் என்ன
கிளீன் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை, கிளீன் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை.
காணும் என்ன? ஓ
சும்மா அப்படி இருப்பட்டு அது வெறும் கிடைக்கும்.
அப்போ நேற்றைய மாதிரி இன்றைக்கும் இருந்தாச்சு இதில் ஒரே இடத்துல காய்க்கிறதுக்கு.
ஆ நான் கேஎஃப்சியில் சங்கீத கதிரை
சங்கீத கதிரை பாட்டு போட்டால் மாறி மாறி ஓட வேண்டிய.
பாட்டு போட்டால் ஆடுவோம் ஓடுவோம்.
அதில் அந்த கேஎஃப்சியை வேண்டி விட்ட மாதிரி ஒவ்வொருத்தர் இருக்கையிலேயே பாருங்க, விலக்கி வேண்டி போட்டிருக்கிற மாதிரி கொண்டு வரணும், எடுக்கணும். சி
இதை சொல்லு மக்களே, கேஎஃப்சி புதுசாக திருத்தப்பட்டுள்ளது.
அதுதான் அதுதான்
ஆனால் கிளீன் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. மேசை ஃபுல்லாக கோழிக்கால்.
அதுதானப்பா மேச புள்ளாங்களை கோழி கிழங்க சூம் பண்ணி பார்த்தா தெரியும். நாங்கள் இப்பான் போயிருக்கோம் நம்மள என்ன
ஆட்கள் இல்லை. முந்தி மஞ்சள் சேட்டை
அப்போ படம் துவங்குறதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே டீ ஒன்று குடிக்கலாம்னு சொல்லி வந்திருக்கிறோம். ஆனால் என்னென்னு சொன்னாலும் இப்போ படமே துவங்கும் போது டீயே இன்னும் காணையில்.
படம்
படம் துவங்கும் போது டீயே காணையில் இன்னும்
டீயை குடிச்சிட்டு வீட்டை போக வேண்டியது.
வீட்டை போய் சரி டிக்கெட்டு.
பிரியா புக் பண்ண போயிடலாம். நீங்கள் எவ்வளோ காலம் சொன்னா இந்த டைமுக்கு நிற்கிறீங்க.
ஓ ஆனால் இன்றைக்கு தியேட்டரில் பராசக்தி பார்க்குறார்கள் குறைவாம். ஓ அதால் பயப்படாமல் வரலாம்னு சொன்னவர்.
குறைவா தான்
நாங்கள் இப்போ விரும்பின சீட்டில் போயிருக்கலாம் ஆக்கள் இல்லாட்டி.
இல்லாடி மாறி இருக்கலாம்.
ஓ விரும்பின சீட்டில் ஆக்கள் வெராட்டி
கராட்டிக்கா
மக்களே படம் வந்தோடனே ஓடி வராதுங்க. ரெண்டு கிழமை கழிச்சு வந்தால் ஃப்ரீயாக பார்க்கலாம்.
ரெண்டு கிலோ கழிச்சு தான் இப்படி பாருங்க எவ்வளோ இதாக பார்க்கலாம்னு சொல்லி.
அவங்களுக்கும் தெரியாது.
நார்மலாக வந்து பாருங்க நிறைய கேம்ஸ்கள் எல்லாம் விளையாடக்கூடிய மாதிரி கேஎஃப்சியை வந்து அப்டேட் பண்ணி போட்டினோம். அதே மாதிரி லிஃப்ட்டில் அடிக்கடி சனம் வந்து வந்து கொண்டே இருக்குது. ஒரே சனம் வந்து.
அடியில் ஐஸ் தான் வரும். அதை கரக்கட்டுக்கு ஐஸ் அன்றைக்கு மாமியார் எடுத்த வச்சு ஐஸ் ஐஸ்கிரீம் கருப்பாக கிடக்கு. ஃப்ரிட்ஜு கரை கட்டி போகுது.
ஐஸ்கிரீம் அப்படியே போட்டு சர்பத்து சாதாரண ஐஸ்கிரீம் அப்படியே போட்டு
அப்போ நார்மலாக ஐஸ்கிரீம் டீ எம்பேரும் மட்டும் ஒரு காய்ச்சி கொண்டிருக்கணும் மாறி மாறி.
போகிற அங்கே நல்லா கலக்கிட்டு ஒரு கிட்ட.
ஐஸ்கிரீம் அப்படி கருப்பாகவே
அப்போ உங்களோட வேலைக்கு வந்துட்டாங்குமே, உங்களோட வேற்ற சாமான் வேலைக்கு வந்துட்டு
இப்போ தண்ணி விட்டு சூடாக்கி, சுடுதண்ணி சூடாக்கி சாயம் ஊற வச்சு இழுத்து ஆற்றி இழுத்து ஆற்றி கப்புக்க விட்டு.
சூடாகி எங்கட எங்க டிஎல் தான் நேரம் செல்லும் பாரதுக்கு.
இல்லை டீ வீட்டில் ஆற்றுற பிள்ளைகள்னா பரவாயில்ல.
அதுதான்
இது பிரச்சனை.
ஆடை கட்டிட்டேன்.
இது இது ஃப்ரிட்ஜுக்கான இருக்கிறது.
வேலை செய்யறதுக்கு தான் தெரியும்.
இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு இருக்கிற சாமான் தானே.
ஓ இது பிரச்சனை. இது இட இடைவேளைக்கு பிறகு பின்பக்கம் பிரச்சனை. பின்ன பின்னுக்கு நான் பொறுப்பில்லை.
பின்னால பிரச்சனை இருக்கும்.
இடைவேளைக்கு பிறகு பொறுப்பில்லை நீங்க.
ஓ
இடைவேளைக்கு பிறகு இருக்கு. ஆயிரத்தி அஞ்சு அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் வந்துடும்.
முப்பதாயிரம் முப்பதாயிரம் அறுபது தான் காணும் மாதம்.
அதான் இப்ப ரெண்டு ரெண்டு நடத்துறாங்க
அதான் ரெண்டு நீங்க சமையல்
ஆனா அப்புறம் பிரச்சனை வேற இல்லை.
ஒன்றும் செய்யாத
யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டா வாட்ட சமையலை பார்த்து சமைச்சு எங்களுக்கு
யூடியூப் சமையல்.
சிரிச்சு விடுங்க.
ஏன் தொடக்கத்துல அனுமதி சமைக்க பார்த்து தானே தொடக்கத்துல அனு சமைக்க லண்டன் குக்கிங் சமைப்பினம்
கண்ட பாட்டுக்கு சமைப்பா.
நீங்க நீங்க ஸ்வீஸ்
அதான் இன்னும் ஒரு விஷயம்,
என்னது
குக்கிங் பாஸ்தா பாஸ்தா வந்தല്ലോ
நேற்று நேற்று இந்தியாவில்
ஆ
பாஸ்தா வந்தല്ലോ இத்தாலி குக்கிங்.
பாஸ்தான்னு
அதான் நேற்று இன்னும் ஒரு விஷயம், யூடியூப்ல வீடியோ பார்த்து ஒரு சமைச்சிருக்குது.
ஆ
ஆ
அவன் ஏதோ போட சொல்லி ஏதோ போட்டுதான் உள்ள தகப்பனுக்கு மூணு பேர் ரத்த வாந்தி எடுத்து ஆஸ்பத்திரியில் யூடியூப் பார்த்து சமைச்சு.
சில சில விஷயத்தை எங்களுக்கு தெரியாது, அவன் சொல்லி கொடுக்கல. நான்
சமையல் நீங்கள் ஒரு பிரச்சனை இல்லை.
வரும் லேட் ஆகுமாமோ?
பாஸ்தா இருக்கல்லோ, தக்காளி பழத்தை கணக்க தக்காளி பழத்தை வேண்டி அவிச்சு உப்பு எல்லாம் போட்டு பாஸ்தா அவிச்சு பிரட்டிட்டு பாஸ்தா, தக்காளி பழத்துக்கு பாஸ்தா.
ஓ பாஸ்தா அவ்வளோ.
நீங்க கதைக்கிறது கேக்குமா?
ஓமண்ண தக்காளி pasta, egg pasta, chicken pasta,
ஆ முட்டையை முட்டையை பொரிச்சு போட்டு பாஸ்தா பொரியல் முட்டை.
வெங்காயம் வெங்காயம் சொல்லு, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் தாளிச்சு போட்டு அதுக்கு முட்டையை போட்டு
onion pasta.
எங்கட பிள்ளைகளுக்கு விருப்பம். முட்டையை பொரிச்சு போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு பாஸ்தா குக் பண்ணி உள்ள போட்டு பிரட்டி அடிச்சு தான் சாப்பிடுவாங்க பாஸ்தா.
அதுக்கு அந்த பாஸ்தாவையும் போட்டு பிரட்டி போட்டு.
அவருக்கு தெரியும் அந்த விளையாட்டு இல்லை.
ஆ ஆ
அது செஃப் தான், வீட்டுக்கு பெரிய செஃப்.
சரி, நீங்க கதைக்கிறது கேக்குமா?
நீங்கள் என்னென்ன நீங்கள் இப்போ இத்தாலியான பாஸ்தான்னு சொல்லி பிச்சு தோங்க என்னென்ன அடிச்சு கேளுங்க, நான் உங்களுக்கு என்னென்ன செய்கிறேன்னு சொல்லிட்டேன்.
நான் பாஸ்தாவே செய்வேன்.
ஓ
ஆ டீ எடுக்கிறேன்.
பாஸ்தா
ஓ
ஆ
பாஸ்தா செய்வேன்.
ஓ அது நான் உங்களுக்கு சொல்லிட்டாரேன் அப்படி.
ஆ அதில்
பாஸ்தா பாஸ்தா.
எங்க எங்கடியோ?
அதுதான் அதுதான்.
அதுதான்
பாஸ்தா இருக்கு செய்வோம். இப்போ வீட்டில் பாஸ்தா இருக்கு.
அது ஈஸி, சரியான ஈஸி. அது எல்லாருக்கும் டீயா
மசாலா கலங்கி இஞ்சி தேது எது இஞ்சி? இஞ்சி மசாலா. ஆ ஆ மசாலா
மசாலா என்ற
அங்கே ரெண்டு மசாலா.
அவனோட ஊத்த போறான்
டேய் எது மசாலா இது? ஊத்துற மாதிரி வாராய்.
எனக்கு மசாலாவை
ஓ தம்பிக்கு மசாலா.
என்ன சரி பரவாயில்ல எடுங்க.
அப்போ ஒரு மாதிரி இப்போ படம் பார்க்குறது முன்னே ஒரு டீயை ஒன்று குடிக்கிறதுக்கு டீ வந்துட்டுது. என்ன டீ குடிச்சு முடிய படம் துவங்க போகுது.
நிறைய ஒன்றுக்கு இஞ்சி ஒன்றுக்கு கருவான்னு.
அப்படியே அப்படியே பேதி தான் குடிக்கிறீங்க, குடிங்க.
ஆனால் மசாலா டீ வந்து நல்ல
ஓ இது இஞ்சி, அது மசாலா.
இது இதுல வார பின் விளைவுகளுக்கு நான் பொறுப்பு.
எல்லாம் ஒரே கலர்.
மசாலா டீக்கு வர பின்விளைவுக்கு தான் பொறுப்பு இல்லையாம்.
என்னது?
எல்லாம் ஒரே வாசனை. அது அப்படி வா நல்ல அது.
ஒன்றுக்கு இஞ்சி ஒன்றுக்கு இஞ்சி பிள்ளைக்கு கருவா
ஓ
இது கீ வாசனை வருது.
எனக்கு இது முடிய ஒரு அரை மணி மட்டை மசாலா
வார வார சனம் யோசிக்கிறது இவங்க வித்தியாசமா இருந்து குடிக்கிறாங்க.
ஏதோ கேஎஃப்சி ஓனர் மேர் மாதிரி.
இல்ல நாங்க நாங்க சொல்லுவோம், இல்ல நாங்க சொல்லுவோம், நாங்க மேசை எங்களுக்கு பழக்கம் இல்லை.
நாங்கள் திரும்ப பேசுவோம். ஓ அங்கே பாருங்க, ஒரு ஆள் வந்து பொம்மை வந்துடுது போல பூ அடிச்சு அழுகினம். பார்த்தீங்களா? கிஃப்ட் கிடக்கிற உண்மை அழுகிற கிஃப்ட். அப்போ அதில் கிஃப்ட் வர உண்மை தான், என்ன பேக்காட்டு இல்லை. பாருங்க, அதில் ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து கிஃப்ட் எடுத்துட்டா. அதில் அடுத்த அக்கா வந்து கிஃப்ட்டுக்கு ட்ரை பண்ணுறா பார்ப்போம். அவக்கு அவக்கு கிஃப்ட்டு வந்து கிடைக்குது இல்லைன்னு பார்ப்போம்.
அடுத்து
அங்கே பாருங்க, அடுத்த கிஃப்ட்டு வேறு பொண்ணு நினைக்கிறேன்.
விட்டுட்டு
விட்டுட்டா விட்டுட்டா என்ன
அது விட்டுட்டு
பாருங்க
எலியில முதல் சூதம் சொல்றது.
பாருங்க, அடுத்த ஆள் அடுத்த ஆளும் வந்து காசு போடுது, அடுத்த ஆளும் காசு போட்டு போகுது.
நாலு தரம் பறிக்கும்.
பார்ப்போம் அவ கிடைக்குது இல்லையோண்டு.
ஒருக்கா குடிச்சிட்டு ஒருக்கா குடிச்சிட்டு பிறகு நாலு தரம் பறிக்கும்.
உண்மையிலே அந்த பொம்மை தார கேமு கிட்ட நிறைய சனம் கூடுது பாருங்க. ஒரு அண்ணன் காசு போடுறார், பாப்போம் அவரை கிடைக்குது இல்லையோண்டு. நூறு நூறுரூவா படி ஒரு நாளைக்கு ஒரு எவ்வளோ சேரும், ஆயிரம் பேர் போட்டாலும். அப்போ அதிர்ச்சியாக ஒரு கோலோண்டு வந்துட்டு படம் துவங்க போதாமட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் டீயை குடிக்கணும். வேகமா குடிச்சு குடிச்சும் பெறலாம்பா.
குடிச்சு கொண்டு வரட்டாமா?
வாங்க.
குயிக் குயிக் குயிக், ஓடியாங்க ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க, லிஃப்ட்டு போக போகுது.
நாங்கள் மூன்றாக்குமா?
மூண்டோ
ம்
நான் கீழே தான் போவேன்.
ம்
அவன் கிரவுண்டுக்கு போகிறேன், நாங்கள் திரும்ப மேலே போக. சரி
நாங்கள் மேலே இவ்வளோ வெள்ளனே போயிட்டு ஆ
இதுதான் அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்.
ஆ
எங்கே போவாங்க? ரைட்,
இப்போ மேலே போக போகிறோம். ஆரம்ப ரெண்டா வாங்குவோம் மேலே.
அதுதான்.
இவ்வளோ காலம் இந்த கோழிக்கால் இந்த க கதவில் கிடக்கு பழுதாகும்.
உண்மைதான்.
என்ன இவ்வளோ காலமாக?
வருஷமா வந்து போயிருக்கு.
இதாங்க இது.
ஆ இது முதலாவது.
இல்லை இல்லை, அது இல்லை, இது முதலாவது.
இதில் நீங்கள் சாமான் வாங்கலாம், காசு அடிக்கலாம், மேலே போய் கொண்டே கொடுக்கணும்.
சும்மா சுத்தி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
அதுதான்.
ஆ
அடுத்த போக போகிறோம்.
அடுத்த திருப்பியும் பார்க்கிங் தான் போக போகிறோம்.
இல்லை இல்லை,
ஆ
ஒன்று
முதலாவது ஒன்று.
ஒன்றில் தான் நிற்குது.
ஆ ஆ
இது ஃபோன் ஷாப்புகள், அதுகள்
ஆ
வாங்க பாருங்களேன் போன.
அந்த இடங்கள். கடைசி மட்டும் மங்கள ஏரியா பக்கம் நிற்குது இல்லை போல.
ம் அது மேலே இல்லை, அவ்வளோ நேரம் செல்ல அவசரப்பட்டு போகிறீங்க.
ரெண்டு
ரெண்டு. இந்த கோழிக்காலுக்கு சொந்தமான இடம், கோழிக்காலுக்கு சொந்தமான இடம்.
கோழிக்கால். லிஃப்ட்லேயே ட்ராவல் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கோங்க நேரமாக.
ஆ
அதாவது போன இடத்துக்கே திரும்ப திரும்ப போயிட்டு வாங்க.
ம்
அதான் மூன்று. இதுதான் எங்கள் இடம் போல.
இல்லை, அது ரெண்டு மூண்டா மூண்டு.
மூன்று மூன்று வந்துச்சு. ரைட், ஓகே. பராசக்திக்கு டீம் பலிக்கிடுது.
டீம் படிக்கிறது. ஹலோ.
டிக்கெட் எடுத்தாச்சு என்ன? டிக்கெட் எடுத்தாச்சு.
பாத்ரூம் போயிட்டு
உங்களுக்கு தான் பின்விளைவு முதலாவது வந்துட்டு போல. சொன்ன வரைக்கும் பின்விளைவு வந்துட்டு முதலாவதா. ம்.
மற்ற இடங்களில் நுழம்பும் கூட.
ஓ, இருட்டாக தான் இருக்கு. லைட்லேயே படம் காட்டுறது.
Places, names, and events depicted based on the recollections of the participants and available documents have been creatively dramatized for cinematic purposes. This film does not infer or claim historical authenticity or accuracy in terms of the events, incidents, or persons depicted in the film.
எங்கடி எங்க அங்கேயா? right, அங்கே இருக்கு. அப்படியே போங்க. இதுக்கெல்லாம் போங்க, அப்படி இதுக்கெல்லாம் போங்க. ஆ, எங்காலேயும் பேருதாங்க. இங்கே தொங்கல்ல இருங்க. இஞ்சால இஞ்சால இதில் இருக்கும். இதில் இருங்கோ அண்ணா, அதில் வரட்டும். தொங்கலுக்குலாம் நாங்கள இருக்கட்டும்.
சாப்பிட்றோம். அதாவது பராசக்தி படம் பார்த்துட்டு எல்லாம் முடிச்சு வந்து சாப்பிட்றோம். அந்த பக்கம் பராசக்தி முடிச்சுட்டு வந்து சாப்பிடுறோம். இதுதான் அங்கே வச்சு ரிவ்யூ எடுக்கலாம் கொஞ்சம். என்ன எப்படி இருந்தது படம்?
ம். ஓகே.
ஓகே, பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன கடைசி அண்ணன் வெளிக்கிட்ட நாள் வெளியே வேற படம் செய்யறதுக்கு
தமிழ் வாழ்க உள்ள முடிச்சு போட்டிருப்பாங்க.
என்னத்துக்காண்டு போட்டு என்னத்துக்கான தெரியல.
நான் அண்ணாவது படம் பார்க்க அந்த ஒரு கம்பெனியோட வந்தவர்.
ஏற்பாடும் செய்ய வலிக்கிட்டே என்னத்துக்கான தெரியாம போச்சு.
என்னன்னு சொன்னா மற்ற படம் இடையில விறுவிறுப்பாக போயிருக்க பொப்கார்னும் சாப்பிடலாம் போயிடுது, படத்துலேயே ஃபோக்கஸாக போயிடுது.
ஓ.
அவங்க என்ன அடிச்சு கோடிக்கணக்கில் கொண்டு போயிட்டாங்க. நான் உள்ளவே வந்து கோடிக்கணக்கில் கொடுத்து வெளியில் வரணும்.
அது மற்ற எல்லா படத்துலேயும் அந்த ஜெயரம் ஜெயம் ரவியை பார்க்க ஆசையாக இருக்கும். இந்த
ஓ
ம்.
படத்தை ஜெயம் ரவியை பார்க்க ஆத்திரம் போயிடுது.
ஆத்திரம் எனக்கும் தானே அவர்
will will will
விளங்குதோ?
செய்கிற இதுல எனக்கும் அதை பிடிக்கல.
அந்த அது அடிச்சவனாவதே கொள்ளணும் உண்டு. அப்போ அந்த அளவுக்கு அவனே நடிப்பு ரெண்டரை மத்திய அந்த படம் என்ன அதில் விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டு.
அவ்வளோ நடிப்பு. ஆனால் சொல்லுவாங்க, நம்பியார் வந்து வில்லனை அடிக்கிற ஜனம் இங்கே ஊருக்கு போனால் அடிக்கிறது அவனு.
ஓ
ஆனால் அவரை மாதிரி சாஃப்டான இல்லையா அவன்.
ம்.
இல்லையா?
ம்
அதே மாதிரி அந்த என்ன சொல்ற, தமிழுக்கு ஒரு தலைவராக இருந்தோண்டு அவரையும் பார்க்க ஆத்திரமா இருந்தது. அவர் தான் ரவி ஒரு பக்கத்துல இருந்து பிரைம் மினிஸ்டர் படம் ஃபுல்லாகவே அந்த பார்க்குற அந்த ஆத்திரம் பட வைக்கிற மாதிரி தான் இருக்குது.
எங்கிட்ட பக்கத்துல
இப்ப இப்ப என்ன சொல்ல
அந்த ரெண்டு பக்கத்துலேயும் வந்து ஒரு விறுவிறுப்பாக கொண்டு போயிடுது டைமை.
அண்ணா சொல்லிக்க அண்ணா வச்சு எடுத்து வருங்கோ.
ஓகே, அவங்க அவங்க எடுத்தது அவங்க என்ன சிஸ்டத்தில் எடுத்தாங்களோ ஓகே.
ஓகே, ஆனால் அதை பரவாயில்ல, பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ம்
டைம் வந்து தெரியாமல் அப்படியே போயிட்டு. சரி, ஓகே. அப்போ ரெண்டே நாள் வந்து இப்படி தான் போயிட்டுது. படம் பார்த்தோம். கேஎஃப்சிக்கு போயிட்டு பின் சீட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக இருந்தது. கேஎஃப்சியும் இங்கே காயில்ஸா
காரு காரு
காய்ஸ்,
காயில்ஸுக்கு போயிட்டு சரிதானே?
ம் காரு
கா சாரி காயில்ஸ் காயில்ஸு போயிட்டு படம் பார்த்தோம்.
அண்ணா படம் பார்த்த கலக்கத்துல தெளியல.
படம் பார்த்த கிளம்புல எல்லாம் மாறிட்டுது. அப்போ பரவாயில்ல, விருப்பமாக போயிட்டுது, எல்லாம் நீட்டாக இருந்தது படம். நீங்களும் போய் விருப்பப்படா பாருங்க. இல்லாட்டி வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஓடிடிலேயும் பார்க்கலாம், இல்லாட்டி நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் பார்க்கலாம்.
ம்
நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கும் இல்லைண்ணே?
இப்போ வராது.
வந்திருக்கா? அமேசான் ப்ரைமில் வந்திருக்கும்.
ம்.
அமேசான் ப்ரைமில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம். ஸோ வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். வேறு சொல்கிறதுக்கு இல்லை. என்ன பின்ன டைம் எப்படி போச்சேன்னு சொல்கிறதா இந்த வீடியோவாக இருக்கும். Okay, bye.
பாய்.
பாய்.